ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லாத மாதிரி ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு ஸ்நாக் வந்து செய்ய போகிறோம். ஸ்கூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லீவ் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வீட்டில் குட்டீஸ்லாம் இருக்க ஆரம்பித்தாங்கன்னா டெய்லி ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு தர சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. டெய்லி செய்ய முடியலனாலும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு பிரச்சனையே இல்லை. ஸ்நாக்ஸ் கேட்குறப்பெல்லாம் நீங்கள் எடுத்து கொடுத்துடலாம். முதல்ல இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பவுலில் கோதுமை மாவு மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். நான் வந்து மெஷர்மெண்ட் கப் எடுக்கலை, வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன கப்பை எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் எந்த கப் எடுத்தாலும் அதே கப்பில் நான் சொல்கிற அளவு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ரவை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேசரி எல்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நைஸான ரவையை எடுத்துக்கோங்க, பெருசாக இல்லாமல். இந்த அரை கப் ரவையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து ஓமம் எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஓமத்தை நல்லா இந்த மாதிரி நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா ஸ்பைஸியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வரமிளகாவை மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி இருக்குது என்கிட்ட, அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் இதையும் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நல்லா இது போல் க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. கையில் நுணுக்குனாலே அது நல்லா பொடியாக வந்துடும். எல்லாத்தையும் மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கூட எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் இல்லை நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற கப்பு வந்து ரொம்ப சின்ன சைஸ் அப்படிங்கிறதுனால மாவோட அளவுமே ரொம்ப குறைவாக இருக்குது பாருங்கள். நீங்கள் மெஷர்மெண்ட் கப்பில் எடுக்கிறீங்கன்னா அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எண்ணெயும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணணும். மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆக்கிட்டு வரணும். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். பூரிக்கு மாவு வந்து எப்படி கெட்டியாக பிசைவோமோ அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. மாவை இது போல் நல்லா கெட்டியாக வந்து பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும் ஸ்நாக் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்பொழுது. ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊறட்டும். நல்லா ரவை நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். மாவு வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவை நாலு உருண்டைகளாக நான் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மாவு வந்து போட்டுட்டு நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். எடுத்திருந்த நாலு உருண்டையும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக எண்ணெயை வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். மேலே கொஞ்சம் மாவை அப்படியே இப்படி தூவி விட்டுடுறேன். சும்மா இப்படி லைட்டாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே இன்னொரு லேயர் வச்சுக்கிறேன். திரும்பவும் மேலே லைட்டாக எண்ணெயை வந்து நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுட்டு மாவை தூவிக்கலாம். இதே போல் மீதி இருக்கிற ரெண்டு லேயரையும் நான் அது மாதிரி செட் பண்ணிக்கிறேன். நாலு லேயருமே நான் வந்து செட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நல்லா மெல்லிசாக வந்து தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெல்லிசாக வேணால் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டும் நீங்கள் தேய்ச்சிக்கோங்க.
நல்லா இது போல் கொஞ்சம் மெல்லிசாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரம் வெந்துடும். நல்லா மொறு மொறுன்னு நமக்கு கிடைக்கும். ரொம்ப மொத்தமாக போட்டிங்கன்னா ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். சிப்ஸ் மாதிரி சாப்பிடலாம் நம்ம கொஞ்சம் மெல்லிசாக வந்து போட்டு எடுத்துக்கிட்டோம்னா. இப்போ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நீள நீளமாகவே கட் பண்ணிக்கிறேன், மெல்லிஸ் மெல்லிசாக. ரொம்ப சின்ன சின்னதாகவும் போடாமல் கொஞ்சம் வந்து நீள நீளமாகவே போட்டுக்கிறேன். நல்லா ஒட்டாமல் தான் வரும். அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையுமே நான் வந்து இது போல் தேய்ச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்க போகிறேன். அப்போ எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா மாவையுமே இது போல் தேய்ச்சி நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டேன். கொஞ்சமாக மாவு போட்டு பார்க்கலாம் எண்ணெய் காஞ்சிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்து சேர்த்து போடுறேன். அது வந்து பிரிஞ்சு வந்துடும் எண்ணெயில் போட்டதுமே. நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கொஞ்சம் அப்படியே கலந்து கொடுக்கும்போது அதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். எல்லாமே தனித்தனியாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகிட்டு மொறு மொறுன்னு வரணும் சாப்பிட்றதுக்கு. சிப்ஸ் மாதிரி நமக்கு வந்து ரெடி ஆகணும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. கலரும் நல்லா வந்து மாறி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இது போல் ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கலாம். இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெல்லாம் வடிஞ்சு வந்துடும். சாப்பிட ஸ்நாக் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா குக் ஆகிடுச்சுன்னா பாருங்கள், அந்த கொதியெல்லாம் அடங்கிடும். அப்போயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துருச்சு அப்படின்னு. இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் நான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான ஸ்நாக் வந்து ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் மாவு தான் நான் வந்து எடுத்திருந்தேன். அதுக்கே எவ்வளோ ஃபுல்லாக ஒரு பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறையா சேர்த்து பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாலஞ்சு நாள் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு பத்து நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லாவே இருக்கும், கெட்டு போகாது. நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கவரில் போட்டு பாக்ஸில் வச்சுக்கிட்டிங்கன்னா கேட்குறப்பெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். நல்லா மொறு மொறுப்பாகவும் இருக்கும், நமத்து போகாமல் இருக்கும். கோதுமை மாவில் தான் நம்ம வந்து இந்த ஸ்நாக் வந்து பண்ணியிருக்கோம். நல்லா ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் தான். எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு எப்படி ஹெல்த்தின்னு நீங்கள் நினைக்கலாம். கொஞ்சம் கூட இந்த ஸ்நாக்கில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயே குடிக்காது. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். பாருங்கள், எண்ணெயே இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி காரம்லாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி ப்ளைனாக செஞ்சு கொடுங்க. இல்லை நீங்கள் பெரியவங்க எல்லாருமே கொஞ்சம் ஸ்பைஸியாக எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். அது ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சாப்பிடவே நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் உங்களுடைய வீட்டில் கோதுமை மாவு ரவை இருந்துச்சுன்னா டக்குன்னு இது போல் ஸ்நாக் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனே உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.